திருத்துறைப்பூண்டி அருகே அரசு டாஸ்மாக் மதுபான கடையில் கடனாக மது கேட்டு தகராறில் ஈடுபட்ட நபர்களின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். ஒருவர் கைது, மேலும் ஒருவரை போலீசார் தேடி வருகின்றனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே மணலி பகுதியில் அரசு டாஸ்மாக் மதுபான கடை இயங்கி வருகிறது. அங்கு வந்த இரண்டு இளைஞர்கள் கடனாக மது கேட்டு டாஸ்மாக் கடை ஊழியர்களை பணி செய்ய விடாமல் ரகளையில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து ஊழியர்களை தகாத வார்த்தைகளால் திட்டியும் கொலை மிரட்டல் விடுத்தும் மதுபாட்டில்கள் கேட்டுள்ளனர். இதுகுறித்து கடை ஊழியர்கள் திருத்துறைப்பூண்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புகாரின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் ஆதனூர் மணல்மேடு தெருவை சேர்ந்த வீரசேகரன் என்பது விசாரணையில் தெரியவந்தது. உடனடியாக வீரசேகரனை போலீசார் கைது செய்தனர். ரகளையில் ஈடுபட்ட மேலும் ஒரு நபரை போலீசார் தேடி வருகின்றனர். இந்நிலையில் பணி செய்ய விடாமல் கடனாக மது கேட்டு டாஸ்மாக் ஊழியரை கொலை மிரட்டல் விடுத்து ரகளையில் ஈடுபட்ட வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
உங்களுக்கு தலை புண்ணா தெரிச்சிருவோம்
அதான் அதான் வேணாம் வேணாம்.
நான்
ஏ, என்ன
உங்களுக்கு.
ஓட்டம் தான் பேசுவேன்.
ஆளு புண்டானே உன்ட்ட மட்டும் வருவான்.
நீ ஒழுங்காரு.
என்ன
என்ன நான் உன்ட்ட என்ன கேட்டேன்?
ஆ.
இங்க வெளில கடை விட்டு வெளில வா.
உன்ட்ட என்ன கேட்டேன்? ஏ அவர் இருக்காரா அப்படின்னு கேட்டேன்.
எவனை தான் புண்டாது.
ஆ.
ஏ தம்பி,
நான் மரியாதை கொடுத்து தானே பேசுறேன்.
என்ன நீ என்ன நீ
நீ தானே சொன்ன, நீ
நோ
பேசுற நீ?
நீ தானே சொன்ன.
கேசு புண்டை என்ன எத்தனை நாள்?
சும்மா பேசிட்டு நினைச்சியா?
இருபது நாள் உள்ள போட்டு வெளில
ஆண்டு புண்டை எல்லாம் பார்த்துருக்கானா?
புண்டையாயிருவான்.
ஆ ஆ
நீ இப்ப என்ன செய்யணுங்கிற? நீ தானே சொன்ன.
என்ன
நீ ஆ.
வெளில அடிச்சு போமா, வெளில ஆளு புண்டாடி விளையாட அடிச்சு போமாடா.
ஏய் ரெண்டு பேரும் நல்லா தானே பேசிட்டு இருந்தீங்க. ஏன் இங்கே வந்து?
ஏ, நீ கேட்டதுக்கு நான் பதில் சொன்னேன்.
அறுத்துருவோம் புண்டா, தலையெல்லாம் அறுத்துருவோம் புண்டாடி புண்டாமனா
நீ கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டேன்.
ஏ தம்பி, இங்கே வா தம்பி. அவங்க ரெண்டு பேரும் ஆசையாக தான் பேசிட்டு இருந்தாங்க.
ஆளு புண்டாம பேசிட்டு இருக்க
மாமா விடுங்க.
ஒண்ணும் இல்ல.
புண்டையில புண்டை.
நோ
ஏய், என்ன நீ தேவையில்லாம
நீ வெளில வந்துட்டு வச்சியா உங்க மாயெல்லாம்.
அவரும் எனக்கு தெரிஞ்சவர் தான், அவரும் எனக்கு தெரிஞ்சவர் தான்.
எங்க பேரு
என்கிட்ட புண்டை என்கிட்ட வாங்கினேன்னு இப்போ நூத்தி நூத்தி நாற்பது ரூபா புண்டை சரக்கு ஸ்கேன் போடு. ஸ்கேன் புட்டை போறா புண்டை நான் அடிச்சு மண்டை போட உடச்சிருவான். அப்புறம் வெறும் புண்டையிடுவான். இருபது ரூபா கம்மியாக தர மாட்டேன். அப்புறம் மயிறு மாதிரி கடுப்பு புண்டையிரும் பார்த்துக்க.
இருபது ரூபா கம்மி பண்ணி தானே.
நான் கடை ஓசை இடம் சரக்கு புண்டை கூட இனிமேலும் எத்தனை பேர் ஏமாத்துறேன்னு, எத்தனை பேர் ஏமாத்துறேன்னு. நான் சரக்கு எவ்வளோ சரக்கு எவ்வளோ சரக்கு எவ்வளோ கேட்குறா உண்டா? நூத்தி நாற்பது ரூபா தான் கொடுக்கணும். நூத்தி நாற்பது ரூபா சரக்கு கொடு, காசு கொடு. நான் வாங்கிட்டு நூத்தி நாற்பது ரூபா கொடு சரக்கு. இங்க நான் இங்கே நான் யாரும் புண்டை நூத்தி நாற்பது ரூபா நூத்தி நாற்பது ரூபா பத்து ரூபா கொடுக்கூடாது புண்டை மாட்டேன் இன்னைக்கு.